பிபியை ஈஸியாக குறைக்கிறதுக்கு ஒரு எளிமையான பயிற்சி சொல்லித்தரேன், வாங்க பார்க்கலாம். இந்த பயிற்சிக்கு போகிறதுக்கு முன்னாடி எக்ஸசைஸ்லேயே மொத்தம் ரெண்டு வகைகள் இருக்குது, அது என்னென்னு பார்ப்போம். Isometric exercise, isotonic exercise. Isometric எக்ஸசைஸில் muscles மட்டும், அந்த சதைகள் மட்டும் கான்ட்ராக்ட் ஆகுமே தவிர ஜாயின்ஸில் எந்த ஒரு மூமெண்ட்ஸுமே இருக்காது. ஜாயின்ஸ் ஸ்டாட்டிக்காக இருக்கும். பிளாங்க்ஸ், வால் சிட், செவுத்துல சேர் இல்லாமல் இப்படி உட்காந்துருப்போமே அந்த பயிற்சி. அதுக்கப்புறம் இன்னைக்கு நம்ம சொல்லித்தர போகிற பயிற்சி. ஆனால் ஐசோடோனிக் எக்ஸசைஸில் மசில் கான்ட்ராக்ஷனும் இருக்கும், ஜாயின்ஸோட மூமெண்ட்ஸும் இருக்கும். பைசப்ஸ் ஃப்ளெக்ஸ் பண்ணுறது, pull ups, push ups, walking, running எல்லாமே ஐசோடோனிக் எக்ஸசைஸில் வந்துடும். ஐசோடோனிக் எக்ஸசைஸும் நம்ம கார்டியாக் பெனிஃபிட்ஸ் நிறையா இருக்குது. ஆனால் பிளட் ப்ரெஷரை குறைக்கிற எக்ஸசைஸ் அப்படின்னு கேட்டால் ஐசோமெட்ரிக் எக்ஸசைஸ் தான். American College of Sports Medicine, A H A இவங்க எல்லாருமே இதை அறிவியல் பூர்வமாக அறிவிச்சிருக்காங்க. எப்படி நம்ம பேராசெட்டமால் மாத்திரை சாப்பிட்டா ஜுரம் குறையும் அப்படிங்கிறது மருத்துவ ரீதியாக நிரூபிக்கப்பட்ட உண்மையோ, அதே மாதிரி ஐசோமெட்ரிக் எக்ஸசைஸ் பண்ணும்போது சிஸ்டோல் அண்ட் டயஸ்டோல் ரெண்டுமே நல்லா குறையுது அப்படின்னு அறிவியல் பூர்வமாக நிரூபிச்சிருக்காங்க. இப்போ பிளட் ப்ரெஷர் எவ்வளோன்னு கேட்டோம்னா நூற்றி இருபதுன்னு கீழ் எண்பதுன்னு சொல்கிறோம் இல்லையா? அந்த நூற்றி இருபது மேலே மென்ஷன் பண்ணியிருக்கிறது தான் சிஸ்டோல், கீழே மென்ஷன் பண்ணியிருக்கிறது டயஸ்டோல். சிஸ்டோலில் எட்டுலேருந்து பத்து மில்லிமீட்டர் ஆஃப் மெர்க்குரியும் டயஸ்டோலில் நாலுலேருந்து ஆறு மில்லிமீட்டர் ஆஃப் மெர்க்குரியும் குறையுது. இதுக்கு மேலே பில்டப் வேண்டாம், ஸ்ட்ரைட்டாக நம்ம பயிற்சிக்கு போயிடலாம். இந்த பயிற்சியின் பெயர் ஸ்டாட்டிக் ஹேண்ட் கிரிப். இந்த ஸ்டாட்டிக் ஹேண்ட் கிரிப் எப்படி செய்யணும் அப்படின்னா, ஐசோமெட்ரிக் முறையில் இதை அப்படியே மடக்கி ரெண்டு நிமிஷத்துக்கு நம்ம ஹோல்ட் பண்ணணும். இதே நம்ம ஐசோடோனிக் அப்படின்னா மடக்கி மடக்கி ஃபோராமுக்காக செய்வோம். ஆனால் ஐசோமெட்ரிக்கில் ஒரே ஒரு மடக்கு தான். மடக்கிட்டு ரெண்டு நிமிஷத்துக்கு அப்படியே இதை இறுக்கி பிடிக்கணும். இது பிடிக்கும்போது நம்ம மூச்சு தாராளமாக இழுத்து விடலாம். மூச்சு தம் கட்ட வேண்டியதில் கையை மட்டும் இப்படி ஹோல்ட் பண்ணணும். இப்படி ஹோல்ட் பண்ணுறதுனால என்னென்ன பெனிஃபிட்ஸ் அப்படின்னு பார்த்தோம்னா, ஷியர் ஸ்ட்ரெஸ்ஸில் இந்த மசில்ஸ் எல்லாம் மெயின்டைன் பண்ணும்போது நைட்ரிக் ஆக்சைடு ரிலீஸ் ஆகுது. அந்த நைட்ரிக் ஆக்சைடுனால வேசோ டைலேஷன் ஏற்பட்டு பிளட் ப்ரெஷர் குறையுது. ரெண்டாவது, இதை நம்ம கண்டினியூஸாக செஞ்சுட்டே இருக்கும்போது நம்மளுடைய சிம்பத்தட்டிக் டோனும் நல்லா குறையுது, அதனால பிளட் ப்ரெஷர் குறையுது. மூணாவது, நம்மளுடைய ஆர்ட்ரிஸ் அதெல்லாமே வந்து ஃப்ளெக்சிபிள் ஆகிடுது. வயசானவங்களுக்கு ஆர்டரிட்டிஸ் அப்படின்னு ஒரு கண்டிஷன் இருக்கும். ஆர்ட்ரிஸ்லாம் நல்லா திக் ஆகிடும், கால்சிஃபைட் ஆகிடும். இதை நம்ம கண்டினியூஸாக செய்யும்போது ஆர்ட்ரிஸ் ஃப்ளெக்சிபிள் ஆகிறதுனாலையும் பிளட் ப்ரெஷர் குறையுது. ஒரு கையில் ரெண்டு நிமிஷம் செய்யணும், அதுக்கப்புறம் இந்த கையை மாற்றிக்கணும். இதுலேயும் இதே மாதிரி ரெண்டு நிமிஷத்துக்கு நம்ம ஹோல்ட் பண்ணணும். இது மாதிரி ஒரு ஒரு கைக்கும் ரெண்டு ரெண்டு நிமிஷமாக நாலு வாட்டி செய்யணும். ஒரு வாரத்துக்கு மூணு முறை செய்யணும். இது யாருக்கு ரொம்ப உதவியாக இருக்கும் அப்படின்னா, நூற்றி முப்பத்தஞ்சுலேருந்து நூற்றி நாற்பது வரைக்கும் இருக்குது பிளட் ப்ரெஷர். வீட்டில் பார்த்தா கம்மியாக இருக்குது, ஹாஸ்பிட்டலில் போய் பார்த்தா கூட இருக்குது, இது உண்மையான பிளட் ப்ரெஷரா அப்படின்னு குழப்பமாகவே இருக்குது அப்படிங்கிறவங்களுக்கு, மாத்திரை போடலாமா வேணாமான்னு கன்ஃபியூஷனாக இருக்குது அப்படிங்கிறவங்களுக்கு இந்த பயிற்சி கண்டிப்பாக உதவி செய்யும். ஆல்ரெடி பிளட் ப்ரெஷர் டேப்லெட்ஸ் எடுத்துகிட்டு இருக்கிறவங்களும் இந்த பயிற்சி செய்யலாம்.